டிராகடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் புதிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு பணிக்கு வந்திருக்கு அதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ரெக்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புதிய ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ப்ரீமியர் கம்பெனி ட்ரெய்லருங்க ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் வர ட்ரெய்லர் தான் சேஸ் வந்து லாரி சேஸ் வந்து போட்டிருக்காங்க ட்ரெய்லர் வந்து நல்ல ஹெவியான ட்ரெய்லர் தாங்க டயர் ரெண்டுமே வந்து ஒரிஜினல் டயர் தான் குறுக்கு சேனல் வந்து பத்தொன்போது சேனல் வந்து போட்டிருக்காங்க கடைசியில் உங்களுக்கு டோர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனல் வந்து போட்டிருக்காங்க கீழே பிளாட்ஃபார்ம் சீட்டு வந்து ஆறு எம் சீட்டுங்க சைடு வந்து நாலம் எம் சீட்டு இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும்தான் அனுசரிச்சு குறைத்து தரதான் வந்து சொல்லியிருக்காங்க ட்ரெய்லர் தேவை இருக்கிறவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஓனர் இருந்து வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க ட்ரெய்லர் இருக்கிற இடம் பெருமாநல்லூரில் தாங்க இருக்கு ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேங்க புதிய ட்ரெய்லர் நல்ல ஹெவியான ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திர மற்றும் அனைத்தவரமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜ்லாம் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க மற்ற ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே